எப்போ பார்த்தாலும் சிக்கன் கிரேவியே பண்ணி ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு சிக்கன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓகே, நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிற ரெசிபி தான் சிக்கன் சுக்கா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். ஒன் கேஜி கூட இல்லைங்க, இது ஒரு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். இந்த இது கூட வந்து இது மஞ்சப்பொடி போட்டு ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி போடுறோம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி எப்பயுமே ஸ்டோர் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் வந்து இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி தாங்க, இது சக்கரா பொடி. இதுவும் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் பேக் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு
இதில் சால்ட் இருக்கும், தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வந்து தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சைடில் வந்து இதுக்கு வந்து வெங்காயம் ரெடி பண்ணலாம். ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கூட எடுத்து நல்லா பொடுசாக வந்து நீட்ட நீட்டமாக கட் வெட்டி அதை வந்து எண்ணெய் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வதங்கிட்டே இருக்கட்டும். சைடில் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த இந்த சிக்கனை போடுங்க. போட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இதிலே வந்து தண்ணி வரும். மூடி வச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த வதக்கின வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பு தேவைன்னா பார்த்து உப்பு போட்டு, காரம் பத்தலைன்னா மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொத்தமல்லி தூவி இறக்குனா சுக்கா ரெடி. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.